வணக்கம். கரூர் வழக்கில் உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட நிலையில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் ஒரு கடும் அரசியல் தாக்குதலை நடத்தியுள்ளார். அவர் கூறுகையில், இந்த தீர்ப்பு ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அடி என்றும், மேலும் திராவிட மாடல் என்பது பெண்களுக்கு எதிரான மாடல் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். முழு விவரமும் இந்த ரிப்போர்ட்டில். கோவையில் செய்தியாளர்களை நோக்கி பேசிய வானதி சீனிவாசன் உச்சநீதிமன்ற தீர்ப்பை முழுமையாக வரவேற்றார். ஆனால் அதை ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி திமுக அரசை கடுமையாக தாக்கினார். அவரது முதல் மற்றும் முக்கிய கூற்று, இந்த தீர்ப்பு ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அடி. தமிழக காவல்துறை முழுவதுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் மிகவும் கடுமையானவை. முதலாவது திராவிட மாடல் குறித்து. திராவிட மாடல் ஆட்சி என்பது முழுவதுமாக பெண்களுக்கு எதிரான மாடலாக இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகம். இரண்டாவது கரூர் சம்பவம் குறித்து. கரூரில் நடந்ததை விபத்து என ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு இயற்கையான விபத்து அல்ல. மூன்றாவது செந்தில் பாலாஜி குறித்து. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பற்றி பேசும்போது நடந்ததாக கூறப்படும் விஷயங்கள் மாநில அரசின் மீது மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்கியுள்ளன என்றார். வானதி சீனிவாசன் ஒரு அதிர்ச்சியான வெளிப்பாட்டையும் செய்தார். அவர் கூறினார், கரூர் மாவட்டத்தில் ஆளும் ஆட்சியின் அதிகார பிடியும் நெருக்குதலும் தாங்க முடியாமல் பல பஞ்சாயத்து தலைவர்களும் வார்டு உறுப்பினர்களும் கட்சி மாறியதாக ஒரு அறிக்கையையே உருவாக்க முடியும் என்று கூறினார். அவரது வார்த்தைகளில், இயல்பான சூழல் கரூரில் இல்லை. திமுக ஆட்சி எப்போது வருகிறதோ அப்போது ரவுடிகள் ராஜ்யம் நடக்கும். விஜய் சிபிஐயை பாஜகவின் கைப்பாவை என்று முன்பு குறிப்பிட்டது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது வானதியின் பதில் கூர்மையானது. அவர் கூறினார், உச்சநீதிமன்றத்தின் மீது அவருக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா, அவர் அதை ஃபாலோ செய்யட்டும். சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து விரைவாக நீதி கிடைப்பதற்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும். இறுதியாக வானதி அண்ணாச்சி திருமாவளவன் சம்பவத்தையும் தாக்கி அது அதிர்ச்சிகரமான மற்றும் ஆபத்தான மனப்போக்கு என்றும் கூறினார். மொத்தத்தில் இந்த பேச்சு ஒரு முழுமையான அரசியல் தாக்குதல். உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தி ஆளும் கட்சியின் நிர்வாகத்திறன், சட்ட ஒழுங்கு நிலை மற்றும் பெண்ணுரிமை பற்றிய குறிப்புகள் அனைத்தையும் கேள்விக்கு உட்படுத்தியுள்ளார். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வானதி சீனிவாசனின் கடும் குற்றச்சாட்டுகள் நியாயமானதா? சிபிஐ விசாரணையின் மூலம் உயரத்தில் இருப்பவர்கள் நீதி முன் நிறுத்தப்படுவார்களா? உங்கள் கருத்தை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.